ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சரவண பவன் ஹோட்டல் ஸ்டைல் காலிஃப்ளவர் சாப்ஸ் பர்ஃபெக்டாக அதே டேஸ்ட்டில் வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொதிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து காலிஃப்ளவரையும் போட்டு ஒரு கொதி வந்ததும் தண்ணியை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக பேனில் எண்ணெய் ஊற்றி ஆல் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை பச்சை மிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் காலிஃப்ளவர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அரை கப் தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டோம், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் சேர்க்கறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய், பட்டை, கிராம்பு, மிளகு, நாலு முந்திரி, சோம்பு, கசகசா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் புதினா கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான Saravana Bhavan hotel style cauliflower chops ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.